வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த சுவாமிகள் அருளிய கந்த குரு கவசம். இந்த பாடல் முழுவதும் முருகப்பெருமானை பிரார்த்தித்து ஆன்மீகமும் உலக வாழ்வும் இரண்டிலும் காப்பு தருமாறு வேண்டுகிறது. ஒவ்வொரு வரியையும் பிரித்து பார்த்து விளக்கம் கொடுக்கிறேன். ஒன்று. ஏழ்மை அகற்றிக் கந்தா எமபயம் போக்கிடுவீர். கந்தா முருகப்பெருமானை அன்புடன் அழைக்கும் சொல். ஏழ்மை அகற்றி பொருளாதார துன்பம், வாழ்வாதார குறைபாடு, மன ஏழ்மை எனும் எல்லா குறைகளையும் நீக்கி யமபயம் போக்கிடுவீர். நமக்குள்ளுள்ள அச்சங்களையும் உலக அச்சம், பாவ அச்சம், பிறவி அச்சம் நீக்கி. அர்த்தம்: கந்தா, எங்கள் வாழ்க்கையில் உள்ள வறுமையையும் அச்சத்தையும் நீக்கி காப்பாற்றும். இரண்டு. அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அசையாத நெஞ்சம், நிலை தடுமாறாத, பக்தியில் அசைக்க முடியாத உறுதியான மனம். அறிவாக அருள்வாய். அந்த உறுதியான மனதில் ஆன்மீக ஞானம் மற்றும் உண்மை அறிவை நீ தந்தருள்வாய். அர்த்தம்: என் மனம் எப்போதும் நிலைத்திருந்திட அதில் ஞானம் மலருமாறு அருள்வாயாக. மூன்று. அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். அறுபடை குமரா திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பாழமலை ஆகிய ஆறு படை வீடுகளில் விளங்கும் முருகன். மயிலேறி வந்திடுவாய், மயில் வாகனத்தில் வந்து அருள் புரியும். அர்த்தம்: ஆறு படை வீடுகளில் விளங்கும் குமரா, மயிலேறி வந்து அருள் புரிவாயு. நான்கு. பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு. பணிவதே பணி என்று உனக்கு பக்தியுடன் பணிவது, உன் பாதத்தில் சரணாகதி அடைவதே எனக்கு கடமை என்று. பணித்தனை நீ எனக்கு, அந்த சரணாகதி உணர்வை நீ எனக்கு கற்றுத் தந்தாய். அர்த்தம்: உன்னிடம் பணிவதுதான் என் முதன்மை கடமை என்று நீ எனக்கு உணர்த்தினாயு. ஐந்து. பணிந்தேன் கந்தா உன் பாதம். பணிந்தேன் கந்தா முருகனே, உன் பாதத்தில் முழுமையாக சரணாகதி அடைந்தேன். உன் பாதம் கந்தனின் திருவடிகள். அர்த்தம்: கந்தா, உன் திருவடிகளில் நான் முழுமையாக தாழ்மையுடன் சரணடைந்தேன். முழு பொருள் சுருக்கமாக இந்த பாடல் முருகப்பெருமானை நோக்கி வறுமையையும் அச்சத்தையும் போக்கி என் மனம் அசைக்க முடியாத பக்தியுடனும் ஞானத்துடனும் நிலைத்திருக்க அருள்வாயாக. ஆரோ படை வீடுகளில் விளங்கும் குமரா, உனக்கு பணிவதே என் கடமை என்று நீ எனக்கு கற்றுத் தந்தாய். ஆகையால் இன்று உன் திருவடிகளில் நான் முழுமையாக சரணடைந்தேன். ஒரு பக்தன் உண்மையான ஈடுபாட்டுடன் இந்த பாடலை மனதில் நிறுத்தி வழிபாட்டால் கண்டிப்பாக பலன் உண்டு. வீடியோ வடிவம் எஸ் கார்த்திகேயன்.